தரமற்ற மருந்துகள் கொள்முதல் செய்த வழக்கில் சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குநர்கள் உட்பட ஆறு பேரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். puducherry சுகாதாரத்துறையில் தரமற்ற மருந்துகள் வாங்கி அரசிற்கு இரண்டு புள்ளி ஐந்து கோடி வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து சுகாதாரத்துறை சிறப்பு அதிகாரி மேரி ஜோஸ்மின் சித்ரா புகாரின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்து மருந்தாளுநர் நடராஜன் என்பவரை கைது செய்தனர். விசாரணையில் நடராஜன் அவரது மனைவி புனிதா பங்குதாரராக உள்ள சாய்ராம் ஏஜென்சி, நடராஜனின் நண்பரின் பெயரில் உள்ள பத்மஜோதி ஏஜென்சி ஆகிய இரு கம்பெனிகளை போலியாக உருவாக்கி மருந்து மாத்திரைகளை கொள்முதல் செய்து அரசிற்கு இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதும் தெரிய வந்தது. இதன்படி இந்த வழக்கு தொடர்பாக சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குநர்கள் ராமன், மோகன்குமார், முன்னாள் துணை இயக்குநர் அல்லிராணி, சாய்ராம் ஏஜென்சி பங்குதாரர்களான நடராஜன் மனைவி புனிதா, நந்தகுமார், பத்மஜோதி ஏஜென்சி உரிமையாளர் மோகன் ஆகிய ஆறு பேரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து puducherry நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவர்களில் அல்லிராணியை தவிர்த்து மற்ற ஐந்து பேரையும் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி மோகன் உத்தரவிட்டார். அல்லிராணி மருத்துவ சான்று அடிப்படையில் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். தொடர்ந்து மற்ற ஐந்து பேரும் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆன்லைன் கேமில் பணம் முதலீடு செய்தால் இரட்டிப்பாக்கி தருவதாக கூறி ரூபாய் மூன்று புள்ளி அறுபது லட்சம் மோசடி செய்த திருநெல்வேலி வாலிபரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை சார்ந்த வினோதன் என்பவரை இன்ஸ்டாகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் கேமில் பண முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபம் தருவதாக கூறினார். இதனை நம்பி வினோத் மர்ம நபருக்கு பல்வேறு தவணைகளாக ரூபாய் மூன்று லட்சத்து அறுபதாயிரம் முதலீடு செய்து ஏமாந்தார். இதுகுறித்து வினோதன் அளித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் திருநெல்வேலியை சார்ந்த சுதர்சன் இருபத்தி இரண்டு என்பவரின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. அவரது வங்கிக் கணக்கில் ஆறு மாதத்திற்குள் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்து ஐந்து கோடி பண பரிவர்த்தனை நடந்திருப்பதும் தெரியவந்தது.
இதனையடுத்து தனிப்படை போலீசார் திருநெல்வேலி சென்று சுதர்சனை பிடித்தனர். puducherry அழைத்து வந்தனர். பின் அவரிடம் நடத்திய விசாரணையில் இன்ஸ்டாகிராமில் போலி கணக்கு துவங்கி ஆன்லைன் கேம் மூலமாக பணம் இரட்டிப்பாக்கும் விளையாட்டு குறித்த விளம்பரத்தை வெளியிட்டு பதிமூன்று பேரை ஏமாற்றியதும் தெரிய வந்தது. அவரை போலீசார் கைது செய்து மொபைல், ஏடிஎம் கார்டு பறிமுதல் செய்தனர். சுதர்சனை puducherry கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் மேலும் பலருக்கு தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளதால் அவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எஸ்பி ஸ்ருதி யாரக்டீத் கூறினார். வீடு வீடாக சென்று சிறப்பு வாக்காளர் திருத்தல் பட்டியல் பணியினை மேற்கொள்ள வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தலின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக புதுச்சேரியில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சியின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் உடனான கலந்தாலோசனை கூட்டம் மாவட்ட தலைமை தேர்தல் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், puducherry சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் பணி மேற்கொண்டால் ஐம்பதாயிரம் போலி வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள். இறந்த பத்தாண்டிற்கும் மேலானவர்கள் பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் உள்ளது. அதுபோன்று வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் வசிப்போரின் இரட்டை வாக்குரிமையை உடனடியாக நீக்க வேண்டும் என்றார். இந்த சந்திப்பின் போது மாநில அவைத்தலைவர் அன்பானந்தம் உடனிருந்தார். புதுச்சேரியில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரில் அரசியல் சூழ்ச்சி நடப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தலின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக புதுச்சேரியில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் தலைமை தேர்தல் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்கள், பிரதிநிதிகள் பங்கேற்றனர். கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா, தேர்தல் ஆணையம் அவசரகதியில் வெளியிடப்பட்டுள்ள சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியை தமிழகத்தை பின்பற்றி puducherry மாநில திராவிட முன்னேற்றக் கழகமும் எதிர்க்கின்றது என்றார். ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநராக சிறப்பாக பணியாற்றிய அதிகாரி இளங்கோவனை கடந்த இரண்டு மாதமாக காத்திருப்பு பட்டியலில் வைத்திருப்பது தலித் சமுதாய மக்களிடையே கடும் விமர்சனங்களை எழுப்பியுள்ளது. puducherry அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநராக இளங்கோவன் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பதவியேற்றார். puducherry வரலாற்றில் முதல் முறையாக முதலமைச்சர் ரங்கசாமி வழிகாட்டுதலின்படி சிறப்பு குறுநிதியை தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் முழுமையாக செலவு செய்து சாதனை படைத்ததுடன் அரசு துறைகளில் முன்மாதிரி துறையாக ஆதிதிராவிடர் நலத்துறையை கொண்டு வந்தார்.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் பல்வேறு புதிய திட்டங்களை கொண்டு வந்ததுடன் சிறப்பாக செயல்பட்டு வந்த இயக்குநர் இளங்கோவனுக்கு மாற்றாக வேறு ஒரு அதிகாரியை கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு அரசு அறிவித்தது. இதனையடுத்து அரசு துறைகளில் பணியாற்றும் பிசிஎஸ் அதிகாரிகள் அதிரடியாக பல்வேறு துறைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மட்டும் காத்திருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டார். இளங்கோவனின் அதீத வளர்ச்சி உயர் அதிகாரிகள் மற்றும் ஆட்சியாளர்களில் ஒரு சிலருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் திட்டமிட்டு அவருக்கு பதவி வழங்காமல் கடந்த இரண்டு மாதமாக அலைக்கழிப்பதாக குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. மேலும் அவர் அட்டவணை இனத்தவரை சார்ந்தவர் என்பதால் அதிகாரிகளும் ஆட்சியாளர்களில் ஒரு சிலரும் கூட்டு சேர்ந்து அவருக்கு பதவி வழங்காமல் திட்டமிட்டு செயல்படுவதாக அரசு வட்டாரத்திலும் பேசப்படுகிறது. அதிகாரிகள் வேலை செய்வதில்லை என்று ஒவ்வொரு மேடையிலும் புலம்பும் ஆட்சியாளர்கள் சிறப்பாக செயல்படும் அதிகாரிகளை சாதி ரீதியான கண்ணோட்டத்தில் பார்ப்பதோடு அவர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. puducherry மாநிலத்தில் மக்களுக்கு தேவையான அரசு திட்டங்களை செயல்படுத்த விடாமல் முட்டுக்கட்டை போடும் ஆளுநர் மற்றும் ஐ ஏ எஸ் அதிகாரிகளை கண்டித்து puducherry விடுதலை நாள் விழாவை காரைக்கால் மாவட்ட திமுக புறக்கணிப்பு செய்வதாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாச்சிம் அறிவித்திருக்கிறார். காரைக்கால் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாச்சிம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், puducherry மாநிலத்தை ஆளும் பாஜக கூட்டணி அரசு கொண்டு வந்த திட்டங்களுக்கு கூட துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் அதிகார போட்டியில் ஈடுபட்டு வருகிறார் என்றும், puducherry முதல்வர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய விடாமல் ஆளுநர் மற்றும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் முட்டுக்கட்டை போடுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் யூனியன் பிரதேசங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை கூட puducherry யூனியன் பிரதேசத்திற்கு கிடைக்காமல் பொதுமக்கள் பெரும் இன்னல்களை சந்தித்து வருவதாக வேதனை தெரிவித்தார். இதனால் பிரெஞ்சு ஆட்சி காலத்திலிருந்து விடுதலை பெற்ற மக்களுக்கு பாஜக ஆட்சியால் இன்னும் விடுதலை கிடைக்கவில்லை என்றும், வரும் நவம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறும் puducherry விடுதலை நாள் விழா கொண்டாட்டத்தை காரைக்கால் மாவட்ட திமுக புறக்கணிப்பு செய்வதாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாச்சிம் தெரிவித்துள்ளார். ரோந்து செல்லும் போலீஸ் அதிகாரிகள் துப்பாக்கியுடன் செல்ல வேண்டும் என்று டிஐஜி சத்யசுந்தரம் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக டிஐஜி சத்யசுந்தரம் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களும் சட்டம் ஒழுங்கை சிறப்பான முறையில் பராமரிக்கும் வகையில் முக்கிய சாலைகள் மற்றும் கிராமப்புற சாலைகளில் இரும்பு தடுப்புகள் அமைத்து வாகன சோதனை நடத்த வேண்டும். காவல் நிலையத்தில் உள்ள அதிகாரிகள் தினம்தோறும் மாலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். ஒரு இடத்தில் சோதனை நடத்தும் அதிகாரிகள் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு அடுத்த இடத்தில் சோதனை செய்ய வேண்டும். ரோந்து பணிக்கு செல்லும் அதிகாரிகள் துப்பாக்கியுடன் செல்ல வேண்டும். இந்த பணியில் ஈடுபடும் அதிகாரிகளை எஸ்பிக்கள் கண்காணிக்க வேண்டும். கூடுதலாக போலீசார் தேவைப்பட்டால் ஆயுதப்படை, ரிசர்வ் பட்டாலியன் கமாண்டோ படையினரை பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry விடுதலை நாளை முன்னிட்டு கடற்கரை சாலை விழா ஏற்பாடு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. புதுவை இணைப்பு நாள் விழா நவம்பர் ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. புதுவை யூனியன் பிரதேசம் இந்தியாவுடன் இணைந்த தினம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி அன்றைய தினம் முதல்வர் ரங்கசாமி கடற்கரை சாலை காந்தி திடலில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்துவது வழக்கம். அதன்படி நவம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறும் விழாவிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. puducherry கடற்கரை சாலை காந்தி திடல் அருகே பிரம்மாண்ட பந்தல் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இரவு பகலாக ஊழியர்கள் இதில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனையொட்டி சட்டப்பேரவை வளாகம், துணைநிலை ஆளுநர் மாளிகை, தலைமை செயலகம் உள்ளிட்ட அரசு கட்டிடங்களும் அன்றைய தினம் மின்விளக்கு அலங்காரத்தால் ஜொலிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சட்டமன்ற தேர்தல் வர ஐந்து மாதங்களே உள்ள நிலையில் அவசர கதிகள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி உள்நோக்கத்தோடு தொடங்கப்பட்டுள்ளதாக puducherry மகளிர் காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, வாக்கு திருட்டு குறித்து தேர்தல் ஆணையத்திற்கு ராகுல்காந்தி பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறார். இதற்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்காத நிலையில் தமிழகம் மற்றும் puducherry யில் தேர்தல் வர ஐந்து மாதங்களே உள்ள நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி குறுகிய காலத்தில் மேற்கொள்வதில் உள்நோக்கம் உள்ளது. இதனை ஒருபோதும் காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொள்ளாது என்றும் கண்டனம் தெரிவித்தார். வாக்கு திருட்டை தடுப்பதற்கு பிரத்யேக செயலி உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க இருப்பிட சான்று அவசியம் என்பதை தேர்தல் ஆணையம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். மத்தியில் ஆளும் bjp அரசு நடமாடும் வாக்காளர்களை உருவாக்கி ஐந்து வருடங்களில் பத்து மாநிலங்களில் வாக்கு செலுத்தி தங்களுக்கு வேண்டியவர்களை வெற்றி பெற செய்துள்ளது என்றும் குற்றம் சாட்டிய நிஷா, இதுபோன்று puducherry யில் வெளிமாநில வாக்காளர்களை வாக்காளர் பட்டியல் சேர்க்கும் பணியை bjp யினர் தொடங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார். puducherry மாநிலத்தில் இரவு பணிகளில் பெண்கள் பணியில் ஈடுபடுத்த புதுவை தொழிலாளர் துறை தடை விதித்துள்ளது. இதுகுறித்து புதுவை தொழிலாளர் துறை செயலர் ஸ்மிதா வெளியிட்டுள்ள உத்தரவில், புதுவை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அனைத்து தொழிற்சாலைகளில் இரவு பத்து மணி முதல் காலை ஐந்து மணி வரை எந்த பெண்ணும் வேலை செய்ய கோரப்படவோ அனுமதிக்கப்படவோ கூடாது. தொழிற்சாலைகளில் இரவு பத்து மணி வரையும் பணிபுரியும் பெண்கள் குடியிருப்பு செல்ல இலவச போக்குவரத்து வசதி வழங்க வேண்டும். இந்த விதிகள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்களின் வேலை நேர வரம்புகளை மாற்றியுள்ளார்.
மண்புழு உரத்தொட்டி மற்றும் உரப்படுக்கையை மானிய விலையில் அமைப்பதற்கான விவசாயிகள் தேர்வு பட்டியலில் ஆட்சேபனை இருந்தால் வருகின்ற ஆறாம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இணை வேளாண் இயக்குநர் சண்முகவேலு விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியின் பிராந்திய தோட்டக்கலை விவசாயிகளுக்கு இயற்கை வேளாண் திட்டத்தின் மூலமாக மானிய விலையில் மண்புழு உரம் தொட்டி மற்றும் மண்புழு உரப்படுக்கை அமைப்பதற்கு விவசாயிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த பெயர் பட்டியல் சமுதாய தணிக்கைக்காக உழவர் உதவியகங்களின் அறிவிப்பு பலகைகள் ஒட்டப்பட்டுள்ளது. மேலும் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை இணையதளத்திலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்பட்டியலில் ஆட்சேபனை இருப்பின் வருகின்ற ஆறாம் தேதிக்குள் puducherry தாவரவியல் பூங்காவில் உள்ள கூடுதல் வேளாண் இயக்குநர் தோட்டக்கலை அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வருவாய்த்துறையில் பணி நியமனம் செய்யப்பட்ட முப்பது துணை தாசில்தார்கள் சட்டசபையில் முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக இருந்த துணை தாசில்தார் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு நடத்தப்பட்டது. இத்தேர்வில் தேர்ச்சி பெற்ற முப்பது பேருக்கு நேற்று முன்தினம் காமராஜர் மணி மண்டபத்தில் நடந்த அரசு விழாவில் ஆளுநர் கைலாசநாதன் பணி ஆணையை வழங்கினார். பணி ஆணை பெற்ற துணை தாசில்தார்கள் நேற்று சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது முதல்வர் சிறப்பாக பணியாற்றி மக்களுக்கு சேவையாற்ற வாழ்த்தினர். சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், துணை கலெக்டர் சிவசங்கரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதி சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் மயிலம்பாதை பகுதியில் மழையால் சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்ட சமூக சேவகி அண்ணா பிரபாவதி நிவாரணம் மற்றும் நிதி உதவி வழங்கினார். puducherry மாநிலத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் மயிலம்பாதை பகுதியில் ஐயப்பன் லதா அவுரும் சங்கர் குடும்பத்தினர் வீட்டில் சுவர் இடிந்து விழுந்தது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு சமூக சேவகி அண்ணா பிரபாவதி நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி தலா ஒரு மூட்டை அரிசி மற்றும் நிதி உதவி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வறுமையில் வாடி வரும் விஜயா ஸ்ரீனிவாசன் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திடம் அண்ணா பிரபாவதி கூறுகையில், தன்னால் முடிந்த உதவிகளை தங்களுக்கு செய்து கொடுப்பேன் என்றும் மேற்கொண்டு உதவி தேவைப்பட்டால் தன்னை எந்த நேரமும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் பாலகுமார், ஹரிபிரசாத், பழனிவேல், பரமசிவம், சரண்ராஜ், சிவகுமார், அண்ணாதுரை, பெரியண்ணான், சதீஷ்குமார், கிருபாகரன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் நான்காவது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி நடத்தி வருகிறது. இதில் ஒரு பகுதியாக பூப்பந்தாட்ட போட்டியானது உளவாய்க்கால் சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் முனைவர் சுதா தலைமை தாங்கி விழாவினை தொடங்கி வைத்தார். கல்வித்துறையின் முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் நுண்கலை ஆசிரியர் வேலாயுதம், உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் ஆகியோர் வாழ்த்தி வாழ்த்துரை வழங்கினார்கள். விளையாட்டுப் போட்டியின் சேர்மன் மனோன்மணி விழாவிற்கு முன்னிலை வகித்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் பிரகாஷ் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். போட்டியின் விளையாட்டுக்குழு செயலாளரும் உடற்கல்வி ஆசிரியர் ரகு நன்றி உரை வழங்கினார். போட்டிக்கான ஏற்பாட்டினையும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினையும் உடற்கல்வி இயக்குநர் மணிபாலன், உடற்கல்வி ஆசிரியர் தீபா ஆகியோர் செய்திருந்தனர். பூப்பந்தாட்ட போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு puducherry பூப்பந்தாட்ட கழகத்தின் செயலாளர் கருணாகரன் பரிசினை வழங்கினார். மேலும் மாணவிகளுக்கான போட்டியினை வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் கலையரசன் மற்றும் விளையாட்டுத் துறையில் பொறுப்பு வகிக்கும் உடற்கல்வி விரிவுரையாளர் சிவக்குமார் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். மேலும் puducherry அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நலசங்கத்தின் தலைவரான மோகன்தாஸ் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசினை வழங்கினார். மேலும் பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான பூப்பந்தாட்ட போட்டிகள் முதலிடம் சாய்ராம் வித்யா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியும், இரண்டாவது இடமாக கூனிச்சம்பட்டு அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியும், மூன்றாவதாக வில்லியனூர் விவேகானந்தா ஆண்கள் அரசு உயர்நிலைப் பள்ளியும், நான்காவது இடமாக சுப்பிரமணிய பாரதியார் மேல்நிலைப் பள்ளியும் வெற்றி பெற்றனர். மேலும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மாணவர்களுக்கான பூப்பந்தாட்ட போட்டிகள் முதலிடம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியும், இரண்டாவது இடமாக சாய்ராம் வித்யாலயா பள்ளியும், மூன்றாவது இடமாக சுப்பிரமணிய பாரதியார் மேல்நிலைப் பள்ளியும், நான்காவது இடமாக வில்லியனூர் விவேகானந்தா அரசு மேல்நிலைப் பள்ளியும் பெற்றன. பத்தொன்பது வயதுக்குட்பட்டு மாணவர்களுக்கான பூப்பந்தாட்ட போட்டிகள் முதலிடம் சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியும், இரண்டாவது இடமாக திருக்கனூர் அரசு உயர்நிலைப் பள்ளியும், மூன்றாவது இடமாக கூனிச்சம்பட்டு அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியும், நான்காவது இடமாக போன்னேரு மேல்நிலைப் பள்ளியும் வெற்றி பெற்றன. ஊஸ்ட் தொகுதி பிள்ளையார்குப்பம் பகுதியில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தீபாவளி தொகுப்பு வழங்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார். தீபாவளி பண்டிகையொட்டி அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் சர்க்கரை, சமையல் எண்ணெய், ரவை, மைதா உள்ளிட்ட ரூபாய் ஐநூற்று எண்பத்தைந்து மதிப்புள்ள பொருட்கள் தீபாவளி தொகுப்பு இலவசமாக வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். இத்திட்டத்தை கடந்த பதினேழாம் தேதி தட்டாஞ்சாவடி தொகுதி திலாசுப்பேட்டையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் ரேஷன் கார்டுகளுக்கு தீபாவளி இலவச தொகுப்பு வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது.
இதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி இலவச தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர் சாய்ஜி தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, ஊர் தலைவர் சுந்தரமூர்த்தி, பாஜக நிர்வாகிகள் ஆறு படையப்பா, ஆனந்த், புதுநகர் தர்மா உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதி ரெட்டியார்பாளையம் கம்பன் நகர் மெயின் ரோடு குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பை பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் தலைமையில் கொட்டும் மழையில் சரி செய்யப்பட்டது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் கம்பன் நகர் பகுதி மெயின் ரோட்டில் குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாக வெளியேறியது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணனிடம் தெரிவித்தனர். தொடர்ந்து கொட்டும் மழை என்று பாராமல் மக்கள் சேவகர் உழவர்கரை சரவணன் களத்திற்கு நேரடியாக சென்று இரவோடு இரவாக குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பை சரி செய்து கொடுத்தார். இதில் சரவணனின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தண்ணீர் உடைப்பை சரி செய்து கொடுத்ததற்கு அப்பகுதி மக்கள் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணனை வெகுவாக பாராட்டினார். திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ கங்கைவாரக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் வள்ளி தெய்வானை சண்முகநாதர் சுவாமிகளின் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கைவாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற அருள்மிகு வள்ளி தெய்வானை சண்முகநாதருக்கு கந்த சஷ்டி சூரசம்ஹார விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விநாயகர் வழிபாடுகளுடன் தொடங்கி தினம்தோறும் முருகப்பெருமான் சந்நிதியில் அபிஷேக ஆராதனையும் கந்த சஷ்டி கவசம் பாராயணமும் நடைபெற்று வருகிறது. நிலையில் இதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் சூரசம்ஹார பெருவிழா சங்கராபரணி நதிக்கரையில் நடைபெற்ற நிலையில் நேற்று திருக்கல்யாண வைபவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்தார்கள். நிகழ்ச்சியில் உபயதாரர் வினோத் ஜோதி குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழாவில் திருக்காஞ்சி மோகன் மற்றும் நடராஜன் உட்பட ஊர் பெரியோர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினர் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட சுமார் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
திலாசுப்பேட்டை வீமகவுண்டன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் திருக்கோவிலில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சுவாமிகளின் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திலாசுப்பேட்டை வீமகவுண்டன் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் திருக்கோவிலில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் கந்தசஷ்டி பெருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் தினந்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி லட்சார்ச்சனை விழாவும் நடைபெற்ற நிலையில் நேற்று முக்கிய நிகழ்வாக முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சுவாமிகளின் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உபயதாரர் லோகநாதன், வளர்மதி குடும்பத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் ஆலய அர்ச்சகர் கோடீஸ்வரன் மற்றும் திலாசுப்பேட்டை வீமகவுண்டன் பாளையம் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானத்தில் முருக கடவுள் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முருக கடவுளின் கந்தசஷ்டி சூரசம்ஹார பெருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கியது. தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு வெகு சிறப்பான முறைகள் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் சூரசம்ஹார விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு முக்கிய நிகழ்வாக அருள்மிகு ஸ்ரீ முருக கடவுளுக்கும் அருள்மிகு ஸ்ரீ தெய்வானை ஸ்ரீ வள்ளிக்கும் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாணம் உற்சவத்தினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் உபயதாரர்கள், செங்குந்தர் இளைஞர்கள் அணி உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானம் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள், செங்குந்தர் மகாஜன சங்கம் இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். தொடர்ந்து திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது.